ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் முதல் பாகம். தலைப்பு: தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள். அத்தியாயம் 170. பதிபக்தியும் குருபக்தியும் வழங்கும் தேவி. அம்பாளை உபாசிப்பதால் பதிபக்தி உண்டாவது ரொம்பவும் நியாயம்தான். ஏனென்றால் அவளே மகா பதிவிரதையாக இருக்கிறவள். பிரியம் வைக்க முடியாதவரிடம் மகா பிரியமும் விஸ்வாசமுமாக இருப்பதுதான் விசேஷம். சகல ஐஸ்வர்யமும் உள்ள வைகுண்டத்தில் அலங்கார பிரியராக ரூப லாவண்யத்தோடு இருக்கிற மகாவிஷ்ணுவிடத்தில் மகாலட்சுமி பிரியமாக இருப்பதில் சுவாரஸ்யம் இல்லை. மயானவாசியாக புலித்தோலை கட்டிக்கொண்டு கபால மாலை போட்டுக்கொண்டு ஊரெல்லாம் பிச்சை எடுக்கிற பரமேஸ்வரனிடத்தில் அம்பாள் மாறாத அன்போடு இருப்பதே விசேஷம். தாக்ஷாயணியாக அம்பாள் பிறந்தபோது அவளது பிதாவான தக்ஷன் ஈஸ்வரனை மதிக்கவில்லை. இதை கண்டு பொறுக்க முடியாத தாக்ஷாயணி தகப்பனுடைய யாகசாலையில் என் பர்த்தாவை மதிக்காத தக்ஷனுக்கு பெண்ணாக பிறந்து தாக்ஷாயணி என்று வைத்து கொண்டிருக்கிற இந்த சரீரமே எனக்கு வேண்டாம் என்று பிராணனை விட்டாள். யாக குண்டத்திலேயே உயிரை தியாகம் செய்தாள் என்று கதை. தாக்ஷாயணிக்கு சதி என்றே இயற்பெயர். தக்ஷனின் புத்ரி என்கிற அர்த்தத்தில் தாக்ஷாயணி என்ற காரணப்பெயரும் ஏற்பட்டது. இதனால்தான் வெள்ளைக்காரர்கள் பதிவிரதத்தின் உச்சியாக உடன்கட்டை ஏறுகிறதை சதி சதி என்றே சொன்னார்கள். சதி என்றாலே கற்புக்கரசி என்று அர்த்தமாகிவிட்டது. அதற்கப்புறம் தாக்ஷாயணியே பர்வத்தராஜ புத்திரியாக ஜனித்து பார்வதி என்று பெயர் பெற்றாள். சம்ஹாரமூர்த்தியும் கோர மசானவாசியுமான பரமேஸ்வரனிடம் இப்போதும் அவளுடைய அன்பு மாறவே இல்லை. அவரையே மறுபடியும் பதியாக அடைய வேண்டும் என்று சின்னஞ்சிறு வயசிலேயே உக்ர தபஸ் செய்தாள் பார்வதி. கடைசியில் ஈஸ்வரனை கல்யாணம் செய்து கொண்டாள். இவளை கல்யாணம் பண்ணிக்கொண்ட விசேஷத்தால் கோர கோர தரேபியக என்று வேதம் சொல்கிற கோர ருத்ரனும் பரமமங்கள ஸ்வரூபியாக சிவமாக ஆனார். அவளுக்கு சிவா என்ற பெயர் உண்டாயிற்று. அம்பாளை விட மங்கள வஸ்து இல்லை. சர்வமங்கள மாங்கல்யே என்பார்கள். அவளுடன் சேர்ந்திருப்பதாலேயே பரமேஸ்வரனும் மங்கள ஸ்வரூபி ஆகிறார். மங்களமே வடிவான அம்பிகை மகா சுமங்கலி. அவளுடைய சௌமங்கலியத்துக்கு எப்படி பங்கம் உண்டாக முடியும்? இதனால்தான் ஆலகால விஷம் சாப்பிட்டு கூட பரமேஸ்வரன் சௌக்கியமாகவே இருக்கிறார் என்று ஆச்சாரியால் சௌந்தரிய லகரியில் கூறுகிறார்.
காதில் தோடு, நெற்றியில் குங்குமம், கழுத்தில் கருகமணி இத்தியாதி மங்கள சின்னங்கள் எல்லாம் சுமங்கலி லட்சணம். அம்பாளும் காதில் தாட்டங்கம் அணிந்திருக்கிறாள். சாதாரண பனை ஓலையைத்தான் தாட்டங்கமாக போட்டுக்கொண்டிருக்கிறாள். தாலி பலாச தாட்டங்கம் என்று இதை ஸ்தோத்திரங்கள் சொல்கின்றன. பழைய காலத்தில் எல்லோருமே பட்டாட்டோப்பம் இல்லாமல் எளிமையிலேயே சுபிக்ஷமாக இருந்தார்கள் என்பதற்கு இது ஒரு திருஷ்டாந்தமாக தோன்றுகிறது. அம்பாளைப் போலவே எல்லா ஸ்திரீகளும் பனை ஓலைதான் போட்டுக்கொண்டு இருந்திருக்க வேண்டும். இதனால்தான் பிற்காலத்தில் வைரத்தோடு போட்டுக்கொள்கிற டாம்பீகம் வந்த பின் கூட அதை வைர ஓலை என்றே சொல்கிற வழக்கம் உண்டாகி இருக்கிறது. அம்பாளுடைய தாட்டங்கத்துக்கு வருவோம். மங்கள சின்னமான தாட்டங்கம் அவள் காதிலிருந்து இறங்கக்கூடாது. அப்படியானால் பரமேஸ்வரன் எக்காலத்திலும் ஜீவிக்கத்தான் வேண்டும். இதனால்தான் அவர் ஆலகால விஷம் உண்டும் கூட அது அவரை பாதிக்கவில்லை. இது உன் தாட்டங்க மகிமையம்மா என்கிறார் ஆச்சாரியாள். திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரியின் தாட்டங்கத்திலேயே ஸ்ரீசக்கர சிவசக்கர பிரதிஷ்டை செய்து அவளை சௌமிய மூர்த்தியாக்கின ஆச்சாரியாள் இப்படி இங்கே தவஜனனி தாட்டங்க மகிமா என்கிறார். விஷத்தை சாப்பிட்டும் பரமேஸ்வரன் சொஸ்தமாக இருப்பதற்கு காரணம் எந்த விஷத்தையும் முறிக்கிற மருந்தாக அமிர்தமாக அம்பிகை அவரோடு சேர்ந்து இருப்பதுதான். வேத வாக்கியமான ஸ்ரீருத்ரத்தில் இப்படித்தான் சொல்லியிருக்கிறது. ருத்ரனாக கோரமாக இருக்கிற உனக்கு சிவா என்று ஒரு மங்கள சரீரம் இருக்கிறது. இந்த சிவாதான் லோகம் முழுவதற்கும் மருந்து. சிவா விஸ்வாக பேஷஜி. லோகத்துக்கு மட்டும்தான் அது மருந்தா? இல்லை, ருத்ரனான உனக்கும் கூட சிவாதான் மருந்து. சிவா ருத்ரஸ்ய பேஷஜி என்று வேதம் சொல்கிறது. கோரஸ்வரூபியையும் தன் பதிவிரத்தியத்தால் மங்களமாக்கி அவரை என்றென்றும் ஜீவிக்கும்படி செய்கிறவளை ஸ்திரீகள் ஆராதித்தால் பதிபக்தியும் தீர்க்க சௌமங்கல்யமும் சித்திக்கும். பெண்களுக்கு பதியேதான் குரு. பழைய காலத்தில் காமம் உள்ளே புகுமுன் காயத்ரி புகுந்துவிட வேண்டும் என்று கருதி 8 வயசுக்குள் புருஷ பிள்ளைகளுக்கு உபநயனம் செய்து குருவிடம் சேர்த்தார்கள். அதே வயசில் பெண்களுக்கு கல்யாணம் செய்து புருஷனிடம் சேர்த்தார்கள். அவனையே குருவாகவும் தெய்வமாகவும் இவளுக்கு வைத்தார்கள். பிற்பாடுதான் காமம் ஏற்பட்டு அவனை அவள் பதியாக பார்ப்பதே. எனவே குருபக்தியும் பதிபக்தியும் பெண்களுக்கு ஒன்றேதான். பதிவிரதா சிரோமணியான அம்பாளை ஆராதிக்கிற பெண்களுக்கு அவள் தீர்க்க சௌமங்கல்யத்தை தருகிறாள்.
ஸ்ரீமத் பாகவதத்தில் கோபிகா ஸ்திரீகள் மார்கழி மாதம் முழுதும் தினம் அதிகாலையில் ஆற்றங்கரையில் அம்பாளை பூஜித்து ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை அடைந்தார்கள் என்று சொல்லியிருக்கிறது. பிற்பாடு ருக்மிணியும் அம்பாளை ஆராதனை செய்தே பகவானை பர்த்தாவாக அடைந்தாள் என்று வருகிறது. தமிழ்நாட்டிலும் சங்க காலத்திலேயே அம்பாவாடல் என்கிற பேரில் கன்னிப்பெண்கள் கல்யாணமாவதற்கு அம்பாளை வழிபட்டார்கள் என்று தெரிகிறது. இதற்கு பாவை நோன்பு என்ற பெயர் இருக்கிறது. இன்னமும் கன்னிப்பெண்கள் கல்யாணம் ஆவதற்காக கௌரி பூஜை பண்ணுகிறார்கள். ஆந்திர தேசத்தில் அவ்வழக்கம் அதிகம் இருக்கிறது. எப்பேற்பட்ட பர்த்தா வந்தாலும் அவனையே தெய்வமாக பாவித்து தன்னை சரணாகதி செய்துவிட வேண்டும் என்பதுதான் உத்தம பதிவிரதா லட்சணம். ஏதோ ஓரிடத்தில் மனசை பரிபூரணமாக அர்ப்பணம் பண்ணிவிட வேண்டும். பிறகு அதை மாற்றக்கூடாது என்பதுதான் முக்கியம். அந்த ஓரிடம் உத்தம வஸ்துவாகத்தான் இருக்க வேண்டும் என்பது இல்லை. அது எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அதனிடத்தில் நம் மனசை பூரணமாக சமர்ப்பித்து விட்டால் அப்புறம் நமக்கென்று தனியாக எதுவுமே செய்து கொள்ள வேண்டும் என்பதே இல்லாமல் போய்விடுகிறது. இது தன்னலனை அடியோடு இழந்து கொள்கிற நிலை. இப்படி அகங்காரம் அடியோடு போய்விட்டதனால் மோட்ச மார்க்கத்துக்கு வாசலை திறந்து விட்டார் போல் ஆகிறது. நாம் சரணாகதி பண்ணுவதுதான் இதில் முக்கியம். அது எந்த பாத்திரத்தை குறித்து என்பது அவ்வளவு முக்கியமல்ல. ஒரு ஸ்திரீ எப்படிப்பட்ட புருஷன் கிடைத்தாலும் அவனிடம் சரணாகதி செய்து பதிவிரதையாக இருந்து அவனையே பரமேஸ்வரனாக நினைத்து விட்டாளானால் நிச்சயமாக அந்த பரமேஸ்வரன் இந்த புருஷன் மூலமே அவளுக்கு அனுகிரகம் பண்ணிவிடுவார். மகா குரூபமும் விபரீத குணமும் படைத்த பதியிடம் அதி விசுவாசத்தோடு இருந்த நளாயினிக்கு சூரியனையே உதிக்காமல் நிறுத்தி வைக்கிற சக்தி உண்டாயிற்று. பதிவிரத்தை பூஜிக்கிற அந்த பதிக்கு ஒரு சக்தியும் இராது. நளாயினியின் பதியால் சூரியனை உதிக்காமல் நிறுத்தி வைக்க முடியுமா? முடியாது. பரமேஸ்வராம்சம் லவலேசம் கூட தனக்கு இருப்பதாக ஒரு பதிக்கு தெரியாத போது கூட அவனை ஈஸ்வரனாக மதிக்கிற இவளுக்கு சகல சக்தியும் வந்துவிடுகிறது. குரூபியிடமும் குணஹீனனிடமும் கூட பதிபக்தி பாராட்டுவதுதான் விசேஷம். அவர் இயற்கையாகவே நல்லவராக இருந்தால் நம் தியாகத்தை காட்ட வழி ஏதும் இல்லை. அதற்காகவே பகவான் இப்படி குணஹீனனான புருஷனாக நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று நினைக்க வேண்டும். இப்படிப்பட்ட பதியை அனுசரிப்பதால் ஏற்படுகிற அவமானமும் கொஞ்ச காலம்தான் இருக்கும். தனியாக நமக்கென்று மான அவமானம் என்ன இருக்கிறது என்று இவள் இருக்க வேண்டும். மொத்தத்தில் விஷயம் தனக்காக ஒன்றை பண்ணிக்கொள்வது என்பது அடிபட்டு போனால் அப்புறம் மோட்சம் சமீபம்தான்.
குரு விஷயமும் இப்படித்தான். நல்லவர் என்று நினைத்துத்தான் ஒருவரை குருவாக வரிக்கிறோம். பிற்பாடு அப்படி இல்லை என்று தெரிந்தாலும் கூட விடாமல் சிஸ்ரூஷை செய்தால் நம் மனசு சுத்தமாகிவிடும் என்று எனக்கு தோன்றுகிறது. எல்லாமாக ஆகியுள்ள பரமேஸ்வரன் தான் இங்கே இப்படி ஆகியிருக்கிறார் என்கிற பாவத்தை உண்டாக்கி கொள்ள வேண்டும். தகாத இடம் என்று தோன்றுகிற போதும் சிஸ்ரூஷையை குறைக்காமல் இருந்தால் ஜாஸ்தி பலன் என்று கூட தோன்றுகிறது. நன்றாக இருக்கிற ஒன்றிடம் பிரியம் வைப்பதில் விசேஷம் என்ன இருக்கிறது? கெட்டதிடமும் அதே பிரியத்தை வைத்துவிட்டால் நம் பிரியத்தாலேயே கெட்டதும் நல்லதாகலாம். கோரமான ருத்ரன் கூட அம்பாளால் மங்களஸ்வரூபி ஆன மாதிரி குருஸ்வரூபமாக வருகிறவளும் அவள்தான். இந்த மாயாலோகம் அவளால் தான் நடக்கிறது. அதிலிருந்து கை தூக்கி விடுவதற்காக அவளே குருவாக வருகிறாள். குண்டலினி யோக சாதகர்கள் தங்கள் சிரசின் உச்சியில் பிராணசக்தியை கொண்டு வந்து அங்கே பூரணச்சந்திரனில் அம்பாள் பாதத்தை தரிசிக்கிறார்கள். இதையே குரு பாதுகை என்றும் சொல்கிறார்கள். காளிதாசரும் தேசிக ரூபேண தர்ஷிதாபியுதயாம், ஆச்சாரிய வடிவில் தன் மகிமையை காட்டுகிறவள் என்று அம்பாளை ஸ்துதிக்கிறார். ஈஸ்வரன் மயானத்தில் வசிக்கிறாரா? வசிக்கட்டும். பேய் பிசாசுகளோடு கூத்தடிக்கிறாரா? அடிக்கட்டும். சம்ஹார தாண்டவம் பண்ணுகிறாரா? பண்ணட்டும். ஊர் ஊராக பிச்சை எடுக்கிறாரா? எடுக்கட்டும். அவர் எப்படி இருந்தாலும் அவருக்கே இருதயத்தை அர்ப்பணம் செய்வேன் என்று அவரிடமே தீவிரமாக அன்பு வைத்து தக்ஷயஜ்ஞத்தில் தன் பிராணனையே தியாகம் செய்த அம்பாள்தான் இப்படிப்பட்ட பதிபக்தியை குருபக்தியை அனுகிரகம் செய்கிறாள். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.